வணக்கம், என் பெயர் நித்யா. நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேன். இந்த பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணதுலேருந்து இந்த ஜாதகத்தை பற்றின என்னோடய ஃபீட்பேக் சொல்கிறதுக்கு தான் நான் இப்போ வீடியோ எடுத்திருக்கேன். இந்த பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணதுலேருந்து எனக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. எல்லா ஏன்னா முன்னாடி வந்து நெகட்டிவ் திங்கிங் அதிகமாக இருக்கும். இப்போ இதில் ஜாயின் பண்ணதுலேருந்து பாசிட்டிவ் திங்கிங் அதிகமாக இருக்குது. இந்த கேள்வி என் கேள்விங்கிற வார்த்தையே கொஞ்சம் என்னோடய லைஃப்பில் யாராக இருந்தாலும் இப்போ வந்து எந்த ஒரு நெகட்டிவாக பேசுகிற வார்த்தையே வர மாட்டேது. எதாக இருந்தாலும் பாசிட்டிவாக இது இப்படி இருக்குங்க, இது இப்படி இருக்குங்க, அதை நெகட்டிவாக எடுத்துகிட்டு போவோம். பாசிட்டிவாகவே என்ன கேள்வி, உங்களோட இது என்ன, அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறது இல்லை. என்ன உங்களோட கேள்வி என்னன்றதே நம்ம கிளாஸில் பேசுனதே தான் இப்போ லைஃப்லேயும் ஃபாலோ பண்ணுற இதுக்கு வந்துட்டோம். ரொம்ப லைஃப்பில் அதை ஃபாலோ பண்ணி இப்போ எனக்கு நெகட்டிவ் திங்கிங் இல்லாமல் இருக்குது. அது ஒரு அது ஒரு மிக மிகப்பெரிய பாயிண்ட் என் லைஃப்பில். ரொம்ப பாசிட்டிவ் தாட்ஸ் வளர்ந்துருக்கு இதனால். அப்புறமேட்டு இந்த ஒம்பது பகவான்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப ஹெல்ப்பாக இருந்துச்சு லைஃபுக்கு. ஒம்பது முன்னாடி மிச்சவங்களை ப்ளேம் பண்ணிகிட்ருப்போம், நீங்கள் தான் காரணம் இந்த பிரச்சனைக்கு, நீங்கள் தான் அதுக்கு காரணம், இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்போம். இப்போ நம்ம தான் எல்லாத்துக்கும் காரணங்கிறதே இப்போ தான் தெரியுது. இந்த ஜாதகம் கற்றுக்கிட்டதுல தான் இது எந்தெந்த இதுக்கு நம்ம தான் காரணம், எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணம். நம்ம கர்மா எப்படி, அந்த கர்மா கிளாஸ்க்கு அப்புறமேட்டு ரொம்பவே லைஃபோட இது ரொம்ப இதாக இருக்குது, மாறி இருக்குது கர்மா இப்போ க கேட்ட பிறகு. அதனால் எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான். நம்ம நம்ம லைஃப்பை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப புரிஞ்சிருக்கும், புரிஞ்சுக்கிட்டோம். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம எந்த பொறுப்பாக இருந்தாலும் நம்ம தான் எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றுக்கணும். எந்த ஒரு யா வேறு யாரும் எது பண்ணுனா கூட நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது தெரிஞ்சிருக்கு. முதல்ல நம்ம எவ்வளோ தூரம் விட்டு கொடுத்து போகணும், நம்ம நெ சூழ்நிலை என்ன, இதை பார்த்தனால நம்ம இப்படி இருக்குது, நம்ம இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறனால நம்ம சூழ்நிலையை கையில் எடுத்துக்கிட்டு அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு எங்களுக்கு தெரியுது. அதுவே மிகப்பெரிய பாயிண்ட்டு என் லைஃப்பில் வந்து கிடச்சிருக்கு. ஐயா ஐயானால இந்த மிகப்பெரிய பாயிண்ட், நம்ம லைஃப்பை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிற விதம் எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இதுக்கப்புறமேட்டு கிளாஸ் மூலியமாக பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறது. வாழ் முன்னாடிலாம் நாங்கள் ஒரு செவன் ஓ கிளாக் செவன் தேர்ட்டிக்கு தான் இருப்போம். இப்போ நாங்கள் அந்த நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு மூணே முக்காலுக்கே எந்திரிச்சிடுறது. மூணே முக்காலுக்கே எந்திரிச்சு விளக்கேற்றி வச்சு சாமியை கும்பிட்டுட்டு நெய்வேத்தியம் வச்சுட்டு தான் நாலரைக்கு கிளாஸ்க்கே வந்து அட்டன் பண்ணுறோம். சாமியை வந்து சாமி கும்பிடுவோம். ஆனால் இந்த நம்ம நாலரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் விடாமல் இந்த ஃபார்ட்டி டேஸ் கும்பிட்றது ரொம்ப வ குடும்பத்துக்கும் சுபிட்சமாக இருக்குது, மனசுக்கும் ரொம்ப திருப்தியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய இது. இந்த பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணதுலேருந்து அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இல்லை இந்த கிளாஸை எடுத்த pothuvudaimoorrthy ஐயாவுக்கு மிக்க மிக்க நன்றி. ஏன்னா எவ்வளவோ விஷயங்கள் நாங்கள் இது மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டோம். வாழ்க்கை பயணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். கிளாஸை நாங்கள் ஜாதகன்ற ஒன்றை கற்றுக்க வர்றதுக்குள்ளே எங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதை எப்படி மாற்றணும், அவர் கிளாஸ் முடிஞ்சோன்னே அவர் சொல்கிற பாயிண்ட்ஸு, அவர் சொல்கிற வித அட்வைஸு எல்லாமே எங்கள் லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள்.
ஒரு கிளாஸ் எடுத்தால் போதுங்கிற மாதிரி எடுக்காமல் எங்கள் வாழ்க்கை பயணத்தை எப்படி மாற்றணும், எப்படி கொண்டுட்டு போகணும், அவர் கொடுக்குற ஒவ்வொரு பாயிண்ட்ஸுமே ரொம்ப வேல்யூடாக இருக்குது. லைஃபுக்கும் வேல்யூடாக இருக்குது, எல்லாத்துக்கும் வேல்யூடாக இருக்குது. எல்லாத்தையும் நம்ம மாற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. அப்புறம் சாந்தகுமார் சாராக இருக்கட்டும், எல்லா சாந்தகுமார் சாருக்கு மிக்க நன்றி. இந்த கிளாஸை முக்கால்வாசி அவ அவர் கரெக்டாக கொண்டுட்டு போ போகிறது அவர் கையில் தான் ரொம்ப இதாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்க பண்ணுறப்பெல்லாம் அவர் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அதை கரெக்டாக கையில் எடுத்து அவர் கொண்டுட்டு போனது மிக அருமையான விஷயம். ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. சத்யநாராயணன் சார் சொல்லிக் கொடுத்த ஆதிபத்தியமாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. முத்து விஜயகுமார் சார் சொல்லிக் கொடுத்ததும் நல்லா இருந்துச்சு. ரொம்ப நன்றி சார். முத்து விஜயகுமார் சாருக்கு மிக்க நன்றி. சாந்தி மேடம் ரொம்ப சூப்பராக நடத்துனாங்க. நட்சத்திர ஆதிபத்தியம் எல்லாமே ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் நல்லா புரிஞ்சு கொண்டுட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. உமா வெங்கட் மேடமும் சூப்பராக எடுத்தாங்க. மிக்க நன்றி அம்மா. நித்யா மேடம் கர்மா நட எடுத்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கர்மா கிளாஸு அவங்களுக்கும் மிக்க நன்றி. இவங்க என்னுடைய கோச் புஷ்மா மேமுக்கும் மிக்க மிக்க நன்றி. என்ன ஒரு ட என்ன ஒரு கேள்வியாக இருந்தாலும் உடனே அதை க எடுத்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதை கொண்டுட்டு போகணும். அவங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த நன்றியை சொல்லி நாங்கள் இது பண்ண ஒரு வாழ்க்கையில் நீங்கள் சொல்லிக் கொடுத்த விஷயத்துக்கு தான் சொல்கிறோம். நன்றிங்கிற ஒத்த வார்த்தையில் நாங்கள் முடிச்சுக்க முடியாது. எப்பயுமே உங்கள் கூட பயணிக்கணும்னு தான் ஆசைப்பட்றோம். ரொம்ப நன்றி. இந்த கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணதுக்கு நன்றிங்க.